Now let us know, see, wherever I go, இதுதான் சொல்றார் ஆண்டவர். Jesus. Let them know about Jesus. Knowing Jesus. How much I know about Jesus. ஏன்னா இந்த வேத புஸ்தகத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் அவர் பேசுறது ஜீசஸ். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஆதாமுக்கு சாபம், curse of Adam and curse of Satan, அதை விட்டதும் இயேசு தான். அதுதான் அது எபிரேயரில் போட்டிருக்கோம். யாரு போட்டாங்களோ அவங்க தான், அவங்க வந்து தானே அவங்களோட மரணம் ஏற்பட்ட பிறகு தான் அந்த மரண சாசனம் உறுதிப்படும் போட்டிருக்கோம். So Jesus came down to earth, took a human form, மனுஷ தன்மை உருவம் எடுத்து அவர் வந்து அதை சாதிச்சு காட்டினார். தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆனாலும் அந்த கடவுள் வந்து மனுஷ இதை எடுத்து நம்மளுக்காகவே, மனுஷ குலத்துக்காகவே வந்து தன் உயிரை கொடுத்தார். இது யாரும் செய்ய முடியாது, யாரும் செய்ய முடியாத ஒன்று. நம்மளால நம்மளுடைய பாவத்துக்காக ரெமிடியை தூக்கிட்டு போக முடியாது. ஒரு God is a very holy person. அவர் பரிசுத்தமானவர், அவர்கிட்ட போகவே முடியாது. நம்ம ஒரு சும்மா ஒரு ஏதாவது ஒரு காணிக்கை எடுத்துட்டு போய் வைக்கிறோம் அப்படிதான் நம்ம நினச்சிக்கிறோம். நம்மளா ஒரு கற்பனை பண்ணுறது, கடவுளை திருப்தி பண்ணுறதுக்காக ஒரு காணிக்கை எடுத்து கொண்டு போய் வைக்கலாம் அப்படி இப்படின்னு நினச்சோம். அப்படிலாம் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அவர் நம்மளை நம்ம தான் லெவலில் தான் வச்சு பார்ப்பார் நம்மளை. அப்படின்னு சொன்னால் நம்ம அவர் லெவலுக்கு போகணும்னு சொன்னால் அது ஒரே ஒரு ஆளால் இருந்து முடிஞ்சுது. ஏன்னா அவருடைய ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்ட போது நான் இயேசுவை போல மாறும். இது புரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ அது நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளுக்கு இந்த காரியம் நடைபெறுகிறது. அது வெற்றிகரமாக நம்ம ஜீவிக்க உதவி பண்ணுது. இதுதான் அடுத்தது. கடவுளுக்குள்ள போட்டி இல்லை. There is one God. அவரே தான் எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் செய்கிறாரு. ஆவியானவராக வர்றாரு. இயேசுவா வந்து தான் அவரே தான் ஒரே ஒரே தேவன். மூன்று விதமான ஃபங்க்ஷன்ஸ் செய்கிறாங்க. God the Father, God the Son, God the Holy Spirit. நம்ம மனுஷன்கள் எப்படி இருக்குது? ஆவி, ஆத்மா, சரீரம். அதே மாதிரி இப்போ நம்ம படிக்க இருந்த வேத பகுதி நீங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், நீங்கள் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக எல்லா உபதேசத்திலும், கிறிஸ்துக்குள்ள எல்லா உபதேசம், நிறைய உபதேசங்கள் இருக்கு, அது எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும், knowledge, we should know about the knowledge about Christ. இதுதான் இங்க போடப்பட்டிருக்கு. அதுதான் பவுல் விரும்புறாரு. அறிவிலும் மற்றெல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாகி, முழு சம்பூர்ணம் உள்ளவர்களாக உள்ளவர்கள். அப்படின்னா அவங்க வந்து in abundance. What do you say this for the சம்பூர்ணம் is abundance. Abundance உள்ளவர்களாக. That is the knowledge of Jesus Christல இயேசுவை பற்றி அறிகிற அறிவுல சம்பூர்ணமா இருக்கணும். அப்பதான் we can get things from God. We can, அதாவது நம்ம தாட்ஸும் அவருடைய தாட்ஸும் ஒன்னா இருக்கணும், மேட்ச் ஆகும். அப்ப we will get what we want. நம்ம ரெண்டாவது நம்ம அவருக்கு ஏற்றபடி கேள்வி கேட்போம். அவர் கேள்வியில் அவர் என்ன அவருக்கு பிடிக்குதோ அதை செய்வோம். அவரும் அதுக்கு உடனே பதில் சொல்லிட்டே இருப்பாரு. ஸோ மற்ற எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ள, எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ள. Not only in knowing about Jesus. If you know Jesus, you have everything. இயேசுவை பற்றி அறிந்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். You not worry about money. You not worry about your health. You not worry about your wealth. Everything comes from Him. He provides everything. So that's the reason we have to go to Jesus. ரெண்டாவது நம்ம என்ன படிச்சுட்டு இருக்கோம்னு கேட்டா, பவுல் சொல்றாரு, திருப்பி திருப்பி சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் வேற எதுவும் அறிவிக்க தேவையில்லை. இது வந்து மனுஷ ஞான பிரகாரமா சில பேர் டீச் சொல்லி கொடுப்பாங்க. மனுஷன் அறிகிற அறிவுல we go to Bible college and learn about it. And சில இதெல்லாம் டிஸ்கஷன்லாம் வச்சு how to prove there is காட்னு அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த டிபேட்டே ஒரு foolish debate. Just look at the heavens and heavens declare the glory of God போட்டு, வானங்கள் கர்த்தருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு 19ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதை கொஞ்ச நேரம் பார்த்தாலே போதும். இதெல்லாம் உருவாக்குன ஒரு ஆள் கண்டிப்பா இருக்கும். அவரை நம்ம பார்க்கணுன்ற ஆசை நம்மளுக்கு இருந்தால் போதும். You call on the name of Jesus and he will answer you. இதுதான் நம்ம கற்றுக்க வேண்டியது. இதை விட்டுட்டு நான் வந்து எப்படி இது வருது, இப்போ வேதத்துல சொல்லியிருக்கிற அத்தனை காரியங்கள் நடக்குது. பாவம் போட்டு மாட்டிட்டு முழிக்கிறாரு. அந்த வாரில் ஈடுபட்டுட்டு அவருக்கும் தெரியல அது எப்படி வெளியே வரணும்னு தெரியல. இதை விட்டு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் திருப்பி வந்து வேற எங்க எசேக்கியேல் 38ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள அத்தனை காரியத்தையும் செய்து மாட்டுவார். இதெல்லாம் ப்ராஃபட்டிக்கலாக கிட்டத்தட்ட 600 கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னே 640 வருஷமா என்னமோ சம்திங் அப்பவே இதெல்லாம் எழுதியிருக்காங்க, எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது, எழுதவங்களுக்கு தெரியாது இது மாதிரி நடக்க போகுது பின்னால் காலத்துல. ஆனால் நடக்குது. அப்ப இது ஒண்ணுல ப்ரூஃப் கர்த்தர் இருக்கிறாரு, அவர் தான் டிசைன் பண்றது இது எல்லாத்தையும். இப்ப இது அவருக்கு நான் பார்க்குறேன், யூடியூப்ல பார்க்குறேன், நிறைய யூடியூப்லையும் பார்க்குறேன், நிறைய காரியங்களையும் பார்க்குறேன். ரஷ்யன் ஆர்மி is getting ஒரு second largest army is getting beaten by somebody. ஒரு அவங்களை பற்றி இது பண்ணது எல்லா சைட்ல அடி முன்னேறாங்க, 4 அடி முன்னேறாங்க, 5 அடி பின்னேறாங்க. இது மாதிரி தான் இப்போ நடக்குது. ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா இது ஆல்ரெடி ரிட்டன். எக்ஸாக்டாக நம்மளால பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் நிறைய காரியங்கள் நடக்கும். We have to pray for this two nations, Russia and Ukraine, and also the entire world. ஏன்னா கிறிஸ்துவின் ராஜ்யம் ஒரு நாள் நிறுவப்பட வேண்டும் இந்த பூமியில. இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம், அவர் தான் ராஜாவா இருக்க போறார். Nobody is, Mister Putin is leader of our, அவருக்குள்ளேயே அங்கே அவங்க நாட்டிலேயே எதிரிங்க இருக்கிறாங்களாம், அதையும் கேள்விப்பட்டோம். ஆனால் வந்து உள்ளே இது என்னன்னா, அது ஒரு சின்ன இதுதான் உலகத்துல ஒரு இது. கர்த்தர், தேவனாய கர்த்தர் எல்லாத்தையும் அரசாள போகிறார். இது ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னால நம்மளை அனுப்பிச்சு, கிறிஸ்தவர்களாகிய நம்மை அனுப்பிச்சு நம்மளை அதுக்கு ஏற்ற மாதிரி தயார் பண்ண சொல்றாரு. அது தயார் பண்ற அதிகாரம் தான் Isaiah 61. Let us turn our Bibles to Isaiah 61. கர்த்தராக நாம் படிச்சோம், கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவை பத்தி ஏசாயா எழுதினது. இதுதான் இயேசு கிறிஸ்து லூக்கா 4 அதிகாரத்துல திருப்பி சொல்றார், இது இந்த காரியம் நிறைவேறுச்சுன்றது. என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க. இதை நான் முந்தைய எக்ஸ்பிளைன் பண்ணேன். சிறுமைப்பட்டவங்களாம் எப்படி சிறுமைப்பட்டவர்கள்? இல் ட்ரீட்மெண்ட், மனசுல வேதனை இருக்கும். நம்ம நினைச்சிருப்போம் இதெல்லாம் சாதிச்சிடணும், இதெல்லாம் பெருசா சாதிச்சு முடிக்கணும். No recognition, nobody will recognise you. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார்.
Don't worry, there are good days ahead. நல்ல நாட்கள் வருகிறது, அது இப்பவே வருது, பின்னால வரப்போறது தனி. அந்த கனத்தையும் மகிமையும் நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ எடுத்து பயன்படுத்து, என் மூலமா பயன்படுத்து, என் நாமத்தை உபயோகித்து பயன்படுத்து. இதான் இயேசு சொல்றது. ஸோ அறிவிக்க நான் அனுப்பிச்ச சுவிசேஷ அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டு போச்சு. பாருங்க, ஒரு மனுஷனுக்கு எப்ப இருதயம் நொறுங்குண்டு போகும்? I don't know why I am telling this example. ஒரு மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணும் போதும், கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணும் போதும் இருதயம் நொறுங்கி போயிடும். ஏண்டா வாழ்றோன்ற மாதிரி இது மாதிரி எண்ணங்கள்லாம் வருது. நான் பார்க்குறேன், உலகத்துல கேசஸ் பார்க்குறேன். ஸோ இதுதான், இது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும், ஒரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் ரொம்ப ஷாக்காக இருக்கும். இதை செய்யறது வைக்கிறது பிசாசு, அவங்கள கில்ட்டில் தள்ளுறதும் பிசாசு, எல்லா வித அமக்கலம் பண்றது பிசாசு. அன்னைக்கு ஏவாள் பாட்டிக்கிட்ட உள்ள அழகா பூந்தான், போட்டு அதை கெடுத்து விட்டு போயிட்டான். அந்த அம்மா வந்து ஆதாமையும் கெடுத்து விட்டு போயிட்டாங்க. டோட்டலாக இப்போ சரண்டர் ஆயிட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு விடுதலை கட்டளை, உன் இருதயம் நொறுங்குண்டு போயிடலாம். ஏதோ சம்டைம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம், எக்ஸாம்ல நல்லா செய்திருக்க மாட்டாங்க, அதனால அவங்க லைஃப் எண்ட் ஆகலை. சில பேர் நான் பார்க்குறேன், இந்த எக்ஸாம்ல சரியா செய்யல, நல்ல the end the life. No sorry, please don't do that. அது லைஃப் இல்லை. வாழ்க்கையை வாழ்வதற்கு எத்தனையோ விதம் இருக்குது. அடுத்த எக்ஸாம் எழுதுங்க, maybe success, you will be successful. ஏன் பயப்படுறீங்க? இது மாதிரி ஒரு அட்டம்ப்ட்ல பண்றது, ஐயோ என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி அப்ப இருதயம் நொறுங்குண்டு போயிடும். எல்லா விஷயத்துலையும் ஏதாவது ஒரு நம்மளுக்கு பிடிக்காத காரியம் நடக்கும் போதும் நம்மளுக்கு எல்லா வித இயலாமையும் அப்படின்னு சப்போஸ் நம்ம நினைச்சுக்குவோம், இவ்வளோ பணம் இருந்தா நம்மளுக்கு எவ்வளோ காரியத்தை செய்திடலாம். Nothing we can do. Let me tell you honestly, நான் அந்த மீட்டிங்கில் கூட ஒரு கேள்வி கேட்டேன். உனக்கு இப்போ 100 கோடி ரூபா ஒருத்தன் தரான் உனக்கு, அதை வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். யாருக்கும் அது பதில் சொல்ல தெரியல, இன்க்ளூடிங் the pastors. ஒருத்தருக்கும் பதில் சொல்ல தெரியல. But they all want money. Beauty என்னன்னா, they all want money. If the money is given, they don't know how to operate. இதுதான் இன்னைக்கு உலகத்தின் நிலை. நான் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸில் போய் எடுத்துட்டு வரேன், அவ்வளோதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். எல்லா ஸ்டேட்ஸ்லையும் இதே நிலைமை தான். 100 கோடி இருந்துச்சுன்னா நான் இப்படி செலவழிப்பேன்னு சொல்றதுக்கு ஒரு இது இல்லை.
அப்போ நான் சொல்லிக் கொடுத்தேன், சோல் வின்னிங்காக நிறைய கொடுங்க, இன்னும் அதிகமாகும், இன்க்ரீஸ் ஆகும், your wealth level will increase சொல்லி கொடுத்தேன். சரி, நிறைய காரியங்களை நம்ம பிடிக்கணும் இங்கே இதில். ஸோ சிறைப்பட்டவர்கள் இப்போ வந்து நொறுங்குனால காயம் கட்டுதில்லை, இருதயம் நொறுங்கி போச்சு, இப்போ இருதயத்துக்கு காயத்தை கட்டணும். அடுத்தது சிறைப்பட்டு போயிடுவாங்க. They are bondaged. They'll be in bondage. ஏதாவது ஒரு பாவத்துக்கு அடிமையா இருப்பான். பாவம் செய்கிற யாவன் பாவத்துக்கு அடிமை. இது இயேசு சொன்ன வார்த்தை. ஸோ இங்க இந்த இடத்துல பாவத்துக்கு அடிமையாயிட்டான். நிறைய விஷயங்கள் இருக்குது. சில பேர் சுருட்டுக்கு அடிமையா இருப்பான், சில பேர் இதுல இதுக்கு அடிமையா இருப்பான், சில பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் இருக்கிறாரு, பேர் சொல்ல பேர் அவர் வந்து chain smoker. I don't know what, எனக்கு பழக்கம் கிடையாது, சிகரெட் குடிச்சதே கிடையாது என் வாழ்நாளில். அவர் சொல்லிக்குவார் தான் ஒரு செயின் ஸ்மோக்கர்னு சொல்லிட்டு. He will, அதாவது ஒரு சிகரெட்டை முடிச்சு அதை அணைக்கிறதுக்குள்ள அடுத்த சிகரெட்டை பற்ற வச்சு நெக்ஸ்ட் ஓடிட்டு இருப்பாரு. நான் ஸ்டாப் ட்ரெயின் மாதிரி விட்டுட்டு இருப்பாரு. இது என்ன இவருக்கு ப்ராப்ளம் வருதுன்னா தன்னை தானே கெடுத்துக்கிறாரு. இது வந்து இட்ஸ் என்ன தெரியுமா, அடிமைத்தனம். He has become a slave to that this thing and finally led to the heart problem. இதுதான் நடந்தது. ஸோ சிறைப்பட்ட எத்தனையோ விதத்துல சிறை பிடிக்கிறாங்க, எத்தனையோ காலத்துல பிசாசு சிறை பிடிச்சிருவாங்க. அடுத்தது கட்டுண்டவர்களுக்கு கட்ட அவர் சரி கட்டி வச்சாச்சு பிசாசு, அவன் கட்ட அவுக்கணும். வந்து ஒரு ஆளுக்கு நல்லாவே கூடாதுன்னு சொல்லி which craft பண்றாங்க. அந்த which craft பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கட்டி வச்சுக்கணும். ஒரு வேலை செய்ய போவாங்க, அவங்களால வேலை செய்ய முடியும். They can't do it. ஏன்னா இங்க கட்டி வச்சிருக்கு, அதனால அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. செய்யணும்னு ஆசை இருக்கும், நான் செய்து முடிச்சிடுவேன்னு இது இருக்கும், அவங்ககிட்ட எலிஜிபிலிட்டி இருக்கும், திறமை இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா செய்ய முடியாது. இதுதான் விச் கிராஃப்டோட எஃபெக்ட். கம்ப்ளீட்டா இருக்கும். இந்த இதை கட்ட அவளுக்கு they will be super qualified. முடிச்சுன்னா degree கொடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி ஆட்கள். ஆனால் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது.
நீ கட்டி போட்டு வச்சிருப்பான் பிசாசு. மூளையை கட்டி போட்டுருவான், கண்ணை கட்டி போட்டுருவான், காதை கட்டிடுவான். ஒரு நான் பேசுறது கூட கேட்காத போட்டு வச்சு காதை கட்டி போடுவான். ஆல்ரெடி நம்ம பேசும்போது தான் ஏதாவது சத்தத்தை எழுப்பி வேற ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண, ஏன்னா அவன் கேட்கக்கூடாது, காது செவிகள் கட்டுப்பட்டுருக்கும். அதனால்தான் open our ears, heights, minds and hearts of understanding சொன்னேன் ஜெபம் பண்ணும்போது. இதை கட்ட அவிழ்க்கணும், கட்ட அவிழ்த்து தான் உள்ள போகும். இயேசு சொன்ன, விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான். அந்த விதை வந்து விதைக்கிறான், சிலது வழி அருகே உழுது. அது உழுத உடனே காக்கா வந்து தூக்கிட்டு போயிடுது. காக்காவோ சம் பறவைகள். சிலது கற்பாறை நிலத்துல விழுது, சிலது முட்செடிகள்ல விழுது, சிலது நல்ல நிலத்துல விழுது. அந்த நல்ல நிலத்துல வருது 3 கிரேடா வருது, 30, 60, 100ன்னு சொல்லிட்டு. இதை ஏன் சொல்றாரு அவரு? இது இப்படிதான் ஆப்ரேட் ஆகுது உலகத்துல, இது அவருக்கு தெரியும். அதனால அவர் சொல்றாரு, நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது நம்ம கடமை. அதனால இப்படிதான் ஆப்ரேட் ஆகுது, இப்படிதான் சிஸ்டம் வேலை செய்யும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃபர்ஸ்ட் 3 காரியம் இருக்க அதை அவாய்ட் பண்ணிட்டு, கர்த்தாவே என் இருதயத்தை நல்ல நிலமாக்குங்க, அந்த விதைகள் விடும்போதே நான் பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் அதுக்கு செவி கொடுத்து செய்வார். நீங்க ஒரு ஏக்கத்தோட உண்மையாவே இருதய நொறுங்குண்டலோட கேட்டீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா பதில் சொல்லுவார், அதுக்கு பதில் செய்வார். ஏன்னா உங்களால முடியலன்னு அவருக்கு தெரியும். அந்த கட்டை அவுக்கிறது தான் வர்றாரு. அந்த கட்டை அவிழ்த்து விடுவார். பிசாசு கட்டி வச்சிருக்கானே அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்த்து விட்டு உங்களை கேட்க வைப்பார். அப்புறம் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும், அனுக்கிரக வருஷம் அது இமீடியட்டா இருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இருக்கலாம். Let us not worry about it. When we give, அதாவது ஒரு சில காரியங்களை கர்த்தர் கையில விடும்போது விட்டுருங்க. Don't try to dictate terms to God. இத்தனை நாளைக்குள்ள முடிக்கணும் இதெல்லாம் சொல்லாதீங்க. You are wasting your time. இந்த தடவை நான் நெல்லூர் மீட்டிங்ஸ்ல நிறைய பேருக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரிஞ்சு, எப்படி தெரிஞ்சுன்னு எனக்கு தெரியாது, என்ன கேட்காதீங்க, செய்துதான் அவர். இது வந்து என் வேலை கிடையாது. என் வேலை ஜெபம் பண்றது என் வேலை, அவங்க விசுவாசிக்கிறது அவங்க வேலை, பார்க்கறது அவங்க வேலை. இதுல நான் ஒரு மிடில் மேன், அவ்வளவுதான். மிடில் மேன் கூட சொல்லக்கூடாது, நான் ஒரு அவர் செய்யற அனுப்பட ஏஜென்ட்.
He uses me. அவ்வளவுதான். இப்ப பாருங்க, அனுக்கிரக வருஷம். நம்ம எத்தனை பேர் கஷ்டப்பட்டுக்கலாம். ரெடியாவது ஆப்ரேஷனுக்காக அவங்க கண்ணில் ப்ராப்ளம் இருக்குன்னு ஆப்ரேஷனுக்காக டாக்டர்கிட்ட போனாங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் தீரிடும். டாக்டருங்களாம் என்ன எதிரி மாதிரி பார்க்காதீங்க. இல்லை, நான் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஃப்ரெண்டாக தான் இருக்கிறேன். ஸோ அனுக்கிரக வருஷத்தையும் நமது தேவன் நீதியை சரி கட்டும் நாள். ஒரு நாள் அவர் ஜட்ஜ் பண்ண போறாரு நிச்சயமா. தீமை செய்தவன் பேர் ஒருபோதும் உருப்படுவதில்லை. இது வேதப்பட்டது. யாரும் தீமை நம்ம செய்ய வேண்டாம். அவன் செய்த போது அவன் பேர் உருப்படுவதில்லை. ஸோ இது வந்து தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்வோம். எல்லாம் துயரப்பட்டு உட்காந்துட்டு மூலையில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆஃபீஸுக்கு போகும் திட்டு வாங்கிட்டு வருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு இது problem. Man is full of bundle of wants. This தான் ஈகனாமிக்ஸ் சொல்லுது. மனுஷனுக்கு தேவைகள் அதிகம். கொஞ்சம் இப்படி கொடுத்தீங்கன்னா இன்னும் அதிகம் கேட்பான், இன்னும் அதிகமாக கேட்பான், இன்னும் அதிகமாக கேட்பான், பத்தவே பத்தாது. Man is a bundle of wants. So we should know what to have, what not to have. நல்லா புரிஞ்சுக்கணும் தேவைகள். இந்த இடத்துல பாருங்க, அனைவருக்கும் துயரப்படுகிற அனைவரும் ஆறுதல் செய்யணும். ஒன்று கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையானது வந்து சேரணும். முக்கியமாக பிள்ளைங்களோட எஜுகேஷன் இருக்கும், இல்லாட்டி பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் செட்டில்மெண்ட் ஆகும். அதுக்காக ஜெபம் பண்ணலாம். பிள்ளைகளோட எத்தனையோ காரியங்கள், பிள்ளைகளுடைய இல்லை, எத்தனையோ நம்முடைய இது எதிர்காலத்தையும் நம்ம எல்லாம் சொல்லிட்டோம். நம்மளுக்கு இது தேவை, அது தேவை, இது தேவை. நம்ம கர்த்தருடைய வேலையில எவ்வளவு தூரமா இருக்கிறோம், எங்க இருக்கிறோம், இதை வந்து நம்ம கவனிக்கிறோமா? நீ கர்த்தருடைய வேலையை செய்தால் அவர் உன் வேலையை செய்வார். இதுதான் இங்க ப்ராப்ளம். நம்ம எல்லாம் செய்வோம். எனக்கு கர்த்தாவே எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும். இங்க நைட் ப்ரேயர் நடக்குது. அங்கேருந்து எனக்கு வர ரிக்வெஸ்ட்டை பார்த்தா இது மாதிரி தான் இருக்கும். எனக்கு அது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும், இது வேணும். ஆனா நான் கேட்குறேன், நம்ம கர்த்தருக்காக என்ன செய்யணும்? அவருடைய ராஜ்யத்தின் எக்ஸ்பான்ஷனுக்காக என்ன செய்யணும்? இதுக்கு தெரியாது, செய்ய மாட்டோம். ஏனென்றால் நமது எல்லாமே கட்டி வைக்கப்பட்டிருக்குது.
செய்யணுன்றதே தெரியாது. தேவ ஜனமே, இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். கத்துக்கிட்டு உன்னதமானவரோட சேர்ந்து we team up and go forward and enjoy His presence. அந்த ஏதேன் தோட்டத்துல ஆதாம் அனுதினமும் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்து அனுபவித்துக் கொண்டிருந்தான். அதே மாதிரி we have to experience the presence of the Almighty God daily. அவர் தான் டெய்லி நம்ம நடத்துவார். இயேசுவோடு இணைந்த ஜபம், ஜீவியம் எல்லா காரியங்களிலும் நாம் செய்யணும். செய்யும் போது நம்மளுக்கு வெற்றி தன்னால வரும். நீங்க தேடி போகணும்னு அவசியம்லாம் இல்லை, கஷ்டப்பட்டு உழைக்கணும்லாம் இல்லை, தன்னால வரும். ஏன்னா you know which button to press. எந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் எது வரும்னு உங்களுக்கு தெரியும். You will know everything. But you should have a good relationship with Jesus. போன் தனியாக போய் கேளுங்க, இயேசுவே என்னோட இருங்க, என்னோட பேசுங்க, என்னோட நடங்க, உண்மையே நான் வச்சிருக்கிறேன், உங்களது ஆலோசனைகளை கேட்பேன், நீர் ஒருவரே எனக்கு தேவன், உமது நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவாராக. சங்கீதத்தில் போடப்பட்டிருக்கிறது. இப்படி சொல்லுங்க, அவர் நிச்சயமா பதில் செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டீங்க, எல்லாரையும் தொற்றுக்கும் நம்புகிறோம். உங்களுக்கும் ஏதாவது ஒரு இது இருந்துச்சுன்னா, டவுட் இதை பற்றி எல்லாம் இருந்துச்சுன்னா கீழே டெலிஃபோன் நம்பர்கள் கொடுக்கப்படும், அதுக்கு கால் பண்ணி விசாரிங்க. எங்கள் மக்கள் அவங்களுக்காக ஜெபிப்பார்கள், ஆலோசனைக்காகவும் செய்வாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.